பாசுரத்தை முதலில் பார்க்கலாம். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழியன் தோளுமோ நான்குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணமெண்ணில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழி ஒன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. முதல்ல இந்த பாசுரத்துக்கான சின்ன விளக்கம். அதாவது இந்த பாசுரத்தில் ஆழ்வார் மூன்று திவ்ய தேசங்களை குறிப்பிட்டுள்ளார். கோழி, கூடல், கோயில் கொண்டன்னு ரெண்டு திவ்ய தேசங்களை சொன்னார். கோழி என்றது திருக்கோழி, கூடல் என்றது இன்று மதுரை மாநகரமான Thirukkoodal என்ற திவ்ய தேசம். கடைசியிலே ஆழி ஒன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்று திருநாகை பெருமானை ஆழ்வார் குறிப்பிட்டார். ஆக இந்த பாசுரத்திலே கோழி, கூடல், திருநாகை என்ற மூன்று திவ்ய தேசங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. திருக்கோழிக்கு இந்த ஒரு பாசுரம்தான். ஆனால் இந்த பாசுரத்திற்கு விளக்கம் அளிக்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வெளியே வரும். இந்த கோழியிலே இருக்கின்ற பெருமாள் அழகிய மணவாள பெருமாள், திருக்கூடலில் இருக்கின்ற பெருமாள் சுந்தரராஜ பெருமாள், நாகையிலே இருக்கின்ற பெருமாள் நாகை அழகியார் என்று திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட திருநாகப்பட்டினம் சுந்தரராஜ பெருமாள். ஆக இந்த மூன்று திவ்ய தேசங்களிலும் பெருமாள் அழகாக இருப்பார் என்று Thirumangai Azhwar சொல்லியிருக்கின்றார். என்ன, கோழியிலே அழகிய மணவாளன், கூடலிலே சுந்தரராஜன், இங்கு நாகையிலே நாகை அழகியார். ஆக இந்த மூன்று பெருமானுடைய அழகுகளும் ஒப்பற்றது என்பதால் இந்த பாசுரத்திலேயே மூன்றையும் சேர்த்து குறிப்பிட்டு இவ்வளவு அழகுள்ள பெருமாள்கள் வேறு எங்கும் கிடையாது என்று தோன்றுவது போல் பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணம் எண்ணில் என்று அதனுடைய அழகை சிலாகித்து பேசுகின்றார் ஆழ்வார்.